இதோ வருகிறார் வெற்றியின் வேட்பாளர் வருகிறார், உங்கள் வீட்டு பிள்ளை வருகிறார். பாரிவேந்தர், பாரிவேந்தர், பாரிவேந்தர் அண்ணாமலை அவர்கள் வாக்கு சேகரிக்கிறார். அண்ணாமலை வாக்கு சேகரிக்கிறார். இதோ வருகிறார், உங்கள் வீட்டு பிள்ளை வருகிறார்கள். தாமர சின்னத்திலே ஒட்டிலே ஓட்டு கேட்டு நாங்க வரோம். அண்ணா, நம்ம அண்ணாமலையும் வந்திருக்கார். பெரம்பலூர் தொகுதியிலே, பெரம்பலூர் தொகுதியிலே பாரிவேந்தர் ஜெயிக்கணுங்க.
அன்பார்ந்த பெரம்பலூர் தாய்மார்களே, ஒரு அற்புதமான மனிதர் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றீர்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சரித்திர வெற்றியாக ஐயா பாரிவேந்தர் அவர்களை ஆறு லட்சம் வாக்குகளுக்கு மேலே வெற்றி பெறச் செய்தீர்கள். சரித்திர வெற்றியாக இன்னைக்கு ஐயா அவர்கள் உங்களை நம்பி மறுபடியும் களத்துக்கு வந்திருக்கின்றார். உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றார். ஐயா ஐயா வந்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி இல்லைங்க. சாதாரணமாக உழைத்து இவ்வளவு பெரிய இடத்திற்கு வந்து மக்கள் சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் களத்தில் இறங்கியிருக்கின்றார். உங்களை மட்டும் நம்பி தொடர்ந்து உங்களுக்காக அவர் செய்திருக்கக்கூடிய பணிகளுக்கு அவர் வாக்கு சேகரிக்க வரவே கூடாதுங்க ஐயா. அந்த அளவுக்கு பணிகள் செய்திருக்கின்றார். ஐந்தாண்டு காலமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வரக்கூடிய நிதியிலே உங்களுக்காக பணி செய்திருக்கின்றார். அதை தாண்டி தன்னுடைய தனிப்பட்ட நிதியில தன்னுடைய பாராளுமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் படிக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள் இந்த ஒரு பாராளுமன்றத்திலிருந்து மட்டுமே கல்விக்காக துணை இருந்திருக்கின்றார். நூறு சதவீதம் இலவசமான கல்வியை கொடுத்திருக்கின்றார். இன்னைக்கு பாருங்க, பாரிவேந்தர் ஐயா இன்னும் ஒருபடி மேல போறாங்க. ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உயர் சிகிச்சையை ஐயா பொறுப்பெடுத்துக் கொள்கின்றார். ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் உயர் சிகிச்சை. ஐயா, நமக்கு எந்த நேரத்துல தவறான ஒரு நோய் வருது நமக்கு தெரியாது கொள்கின்றேன். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அரசு செய்யக்கூடிய வேலையை தாண்டி தனிப்பட்ட முறையில ஒரு அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் மறந்து கொள்ளக்கூடாது. ஒரு அரசு மோடி அவருடைய நேரடி பார்வையில பெரம்பலூர் தொகுதி ஐயா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெறும் பொழுது நேரடி பார்வையில் இருக்கும். ஐயா இன்னைக்கு ஆளுகின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாநில தலைவராக ஐயா சார்பாக உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போறதுக்காக வந்திருக்கிறேன். நீண்ட காலமாக இருக்கக்கூடிய உங்களுடைய கனவு அரியலூர், பெரம்பலூர், முசிறி, நாமக்கல், துறையூர் இந்த பகுதிக்கான ரயில்வே திட்டம் நிச்சயமாக நிறைவேற்றப்படும்.
அதற்கான ஆரம்ப கட்ட வேலைகள் எல்லாம் நடந்து முடிந்திருக்கிறது. ஐயாவுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அதற்காக அரசு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த நேரமும் கூட அறிவிப்பு வரும் ஐயா. ஐயாவுடைய நீண்டகால கனவு திட்டம் அது. நிச்சயமாக அந்த ரயில்வே திட்டத்தை பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு கொண்டு வந்தே தீர்வோம், கொண்டு வந்தே தீர்வோம், கொண்டு வந்தே தீர்வோம் என்று சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம் சகோதர சகோதரி. ஐயா, நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி ஐயா மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர்றார். அண்ணே கொடியை கொஞ்சம் இறக்குங்கண்ணே, அண்ணே கொஞ்சம் கொடியை கொஞ்சம் இறக்குங்க. நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி ஐயா அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரப்போறாங்க. நானூறு எம்பிக்களை தாண்டி பாரிவேந்தர் ஐயாவை வெற்றி பெற செய்யும் பொழுது நானூறு எம்பிக்கள் ஒருவராக பாராளுமன்றத்தில் பெரம்பலூருக்கு தொடர்ந்து பணி செய்ய போறார். ஆனா திமுக அப்படி இல்லைங்க. அப்பா மந்திரி, பையனுக்கு போர் அடிக்குது, பையனை பாராளுமன்ற வேட்பாளர் களத்தில் இறக்கி இருக்கிறான். ஒரே வீட்டுல எத்தனை பதவிங்க ஐயா கொடுப்பீங்க? ஒரே வீட்டுல எவ்வளவு கொடுப்பீங்க? அப்பாக்கு மந்திரி, பிள்ளைக்கு எம்பினா யார் வேலை செய்யறது? ஐயா, நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேலை செய்வதற்காக ஒரு தனி அரசாங்கம் அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் முப்பத்தி மூன்று காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். யாருக்கும் எதுவும் செய்யவில்லை. மக்களுக்கு எதிரான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல தாங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி ஐநூத்தி பதினொன்றுல இருபது தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்றலைங்க ஐயா. இருபது தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்றல. இருபது கூட. எனக்கு திமுகவுடைய வேட்பாளர் தான் கேளுங்க, அண்ணே ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில எத்தனை நிறைவேற்றிருக்கின்றீர்கள் கேளுங்க. இன்னைக்கு பெண்களை அவமானப்படுத்தக்கூடிய கட்சியாக திமுக இருக்கு. அண்ணன் துரைமுருகன் அவருடைய பையன் கதிரானந்த் வேலூர் தொகுதியில் நிற்கிறார். நேற்று சொல்றாரு, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய சகோதரிகளும் தாய்மார்களும் மினுக்கு மினுக்கு இருக்கிறாங்க. கேட்டீங்களா நீங்களா? கேட்டீங்களா? எதற்கென்றால் அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாயில பெண்கள் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிறாங்களாம். இதை விட நம்முடைய தாய்மார்களையும் சகோதரிகளையும் யாராவது அவமானப்படுத்த முடியுமா என்கின்ற கேள்வியை உங்க முன்னாடி வைக்கிறேன். திமுகவை கொடுக்கக்கூடிய அந்த பேருந்துல போனீங்கன்னா ஓசிங்கிறாங்க. பெண்களை அவமானப்படுத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய வேட்பாளர் நமக்கு வேண்டாம். ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி நமக்கு வேண்டாம். நமக்கு பணி செய்யக்கூடிய அடித்தட்டு மக்களுக்காக பணி செய்யக்கூடிய ஐயா டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் மட்டும்தான் வேண்டும். நமக்கு மோடி அவர்கள் மட்டும்தான் வேண்டும். தாமரை சின்னம் மட்டும்தான் வேண்டும். அதனால் உங்களுக்கு அன்பார்ந்த வேண்டுகோள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியிலும் ஒரு உண்மையான மனிதர் பெரம்பலூரில் நின்று கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு பணி செய்வதற்காக நின்று கொண்டிருக்கின்றார். அரசு செய்யக்கூடிய வேலையை தாண்டி உங்களுக்கு வேலை செய்வதற்காக அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். அவரை வெற்றி பெறச் செய்வது நம்முடைய கடமை. நிச்சயமாக நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஐயா பாரிவேந்தர் அவர்கள் இன்னைக்கு பத்து ஆண்டுகள் கழித்து மோடி ஐயாவுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனும் தலைவனும் ஐயா அவர்களுக்காக உயிரை கொடுத்து நாம் பாடுபட வேண்டும். அது மட்டுமில்லை சகோதர சகோதரிகளே, மோடி ஐயா அவர்களே பெரம்பலூருக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதற்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். பாரிவேந்தர் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து ஐயா வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எல்லோரும் நம்முடைய கட்சியில் இதற்காக வேலை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள், நம்முடைய சின்னம் தாமரை சின்னம். ஐயா பாரிவேந்தர் அவருடைய வெற்றி சின்னம் தாமரை சின்னம். ஊழலுக்கு எதிரான சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம். பெரம்பலூருடைய ஏழை எளிய மக்கள் கல்வியிலே, பொருளாதாரத்துல, மருத்துவத்துல முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாரிவேந்தர் அவருடைய வெற்றி சின்னம் தாமரை சின்னம் என்பதை மறந்து விடாதீங்க. திமுக காரங்க எவ்வளவு பொய் சொன்னாலும் சரி, எவ்வளவு வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்தாலும் சரி, கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா மேல இருக்கக்கூடிய நிலாவை கொண்டு வந்து தட்டிலே வைப்பேன் என்று சொல்வார்கள். அதை தவிர எல்லாம் சொல்லிட்டாங்க. அவர்களால் ஒரு சின்ன துரும்பை கூட கிள்ள முடியாது என்பதை உணர்ந்தவர்கள் நாம் சகோதர சகோதரிகளே, சகோதர சகோதரிகளே, நம்முடைய சின்னம் தாமரை சின்னத்தை மறந்துடாதீங்க. தாமரை சின்னத்தை மறந்து விடாதீர்கள். தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். ஐயா பாரிவேந்தர் அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று அன்போடு அன்போடு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எல்லா தொண்டர்களும் கூட வெற்றி வேட்பாளருக்காக அடுத்த இருபது நாட்கள் நீங்கள் களத்திலே பாடுபட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லா நல்ல நெஞ்சங்களுக்கு நன்றி தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.